ஓம் சக்தி. அன்பு பிள்ளையே, விடியா மூஞ்சிகள் செய்த பல விமர்சனங்களை கேட்டு ஏன் நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய்? எதற்கு அவளை நினைத்து தலைகுனிந்து மூலையில் அமர்ந்திருக்கிறாய்? அவளை நிமிர்ந்து பார்க்க நீ ஏன் வெட்கப்பட்டு நிற்கிறாய்? அவள் எல்லாம் உனக்கு தகுதியானவளா என்று யோசித்து பார்த்தாயா? உன் மனம் எப்படிப்பட்டது? நீ எப்படிப்பட்டவள்? இப்படி இருக்கும்போது எவளோ எந்த வார்த்தையோ சொன்னாள் என்பதற்காக அவளை நிமிர்ந்து பார்க்க தயக்கத்தோடு நீ ஏன் ஒதுங்கி இருளுக்குள் அமர்ந்திருக்கிறாய்? உன்னை பற்றி உனக்கு தெரியும், உன் மனசாட்சிக்கு தெரியும், உன்னை பற்றி மேலான எண்ணங்கள் எனக்கு தெரியும். இந்த ஆதி பராசக்தியே உன்னை தேடி தேடி வருகிறேன் என்றால் என் பிள்ளை நீ எத்தனை உத்தமமானவள் என்பதை நான் தெரிந்து கொண்டால் பத்தாதா? இவளெல்லாம் ஒரு ஆளென்று அவளை நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாயே, இது நியாயம்தானா? அவள் வருவாள், அவள் என்னை பார்ப்பாள், அவள் என்னை விமர்சனம் செய்வாள் என்று போக வேண்டிய இடத்திற்கெல்லாம் போகாமல் நின்றுவிட்டால் உன் நிலைதான் எத்தனை மோசமானதாக மாறும். இதையெல்லாம் யோசித்து பார்க்க மாட்டாயா? எப்போதும் யார் வாயையும் கட்டுப்படுத்த முடியாது. சூரியனை பார்த்து நாய் உழைத்துக் கொண்டிருந்தால் சூரியனுக்கா வாய் வலிக்கும்? அந்த நாய்க்குத்தானே வாய் வலிக்கும். அதை புரிந்து கொள் நீ தங்கமே. உன்னை பார்த்து உழைத்துக் கொண்டிருக்கும் இது போல மனிதர்களை பார்த்து நீ வெட்கப்பட்டு தலை குனிந்து நேரத்தை வீணடித்து உன் வாழ்க்கையை வீணடித்துக் கொண்டிருக்கிறாய். போக வேண்டிய இடத்திற்கு நேரத்திற்கும் போக மாட்டேன் என்று பிடிவாதம் பிடிக்கிறாய். செய்ய வேண்டிய வேலையை நேரத்திற்கு செய்து முடிக்காமல் அப்படியே அமர்ந்திருக்கிறாய் யோசனை செய்து. நீ யோசனை செய்தால் மட்டும் இங்கே எல்லாம் மாறிவிடும் என்று நினைக்கிறாயா? இல்லை, நீ நினைத்து நினைத்து அழுது கொண்டிருக்கிறாய் என்பதற்காக எதுவும் இங்கே நின்று போய்விடும் என்று நினைக்கிறாயா? எதிர்த்து நின்று போராட வேண்டும். போராடினால் தான் உன் வாழ்க்கையில் நீ வெல்ல முடியும் என்ற இடத்தில் நின்று கொண்டிருக்கிறாய். அந்த இடத்திற்கு உன்னை அழைத்து கொண்டு போனது உன் எதிரியும் உன் துரோகியுமாக இருக்கும் போது அவர்களுக்கு முன்னிலையில் எழுந்து நின்று தலை நிமிர்ந்து நீ பார்க்க வேண்டும் அத்தனை பேரையும். தலை குனிந்து வாழ வேண்டும் என்று இருப்பவர்களெல்லாம் தலை நிமிர்ந்து வாழ்ந்து வருகிறார்கள். வாழ வேண்டும் என்று இருக்கும் நீ ஏன் தலை குனிந்து நிற்கிறாய்?
உன் நிலையை முதலில் நீ புரிந்து கொள். நீ எப்படிப்பட்டவள் என்பதை நீ தெரிந்து கொள். பிறகு மற்றவர்களை பற்றி யோசிக்கலாம். அன்பு பிள்ளையே, நீ உத்தமமானவள். உன் மனதில் எந்த ஒரு கசப்பான காரியங்களோ, யாருடைய வாழ்க்கையையும் கெடுக்கும் எண்ணமோ, யாருடைய உறவை பறிக்கும் எண்ணமோ, யாருடைய பொருளுக்கும் ஆசைப்படாத நீ என்பதும் எனக்கு தெரியுமல்லவா? பின்பு யாருக்கு உன்னை நியாயப்படுத்தி காட்ட வேண்டும் என்று போராடி வருகிறாய்? உன் மனதிற்கு தெரியும், உனக்கு நெருக்கமான உறவுக்கு தெரியும், எனக்கு தெரியும். போதும், உன் வாழ்க்கையில் இது இருந்தால் போதும். எவன் ஒருவன் மனசாட்சிக்கு பயப்படுகிறானோ அவன் வாழ்க்கை சுத்தமாக இருக்கும் என்பது எனக்கு தெரியும். நீ மனசாட்சிக்கு பயப்பட்டு வாழ்பவன் என்பது எனக்கு தெரியும். அப்போது யாருக்கும் நீ பயப்பட வேண்டாம். அருமையான வாய்ப்பை கையிலேந்தி உன்னை தேடி வந்திருக்கிறேன். இதையும் தவறவிட்டால் வேறு எந்த வாய்ப்பும் உனக்கு கிடைப்பதாக இல்லை. இருக்கும் செய்வினைகளையும் இருக்கும் துரோகத்தையும் நீ தீர்க்க வேண்டும். இல்லை என்றால் இன்னும் அதிகமான துரோகங்கள் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கும். துரோகியாலும் உன் செய்வினையாலும் நீ இழந்தது போதும். இனியும் இழக்க தயாராக நிற்காதே. நான் சொல்வதை கவனமாக மனதை ஒருநிலைப்படுத்தி இதை நீ முழுமையாக கேட்க வேண்டும். தங்கமே, ஒரு காளி கோவிலுக்கு ஒரு சேவலை நேர்ந்து விடு என் தங்கமே. உன் மனதில் உன் எதிரியையும் உன் துரோகியையும் நினைத்து, தாயே, நான் என் துரோகியையும் எதிரியையும் இழக்க வேண்டும், எனக்கு யாராலும் எந்த துன்பமும் நேரக்கூடாது என்று உன் மனதில் வேண்டிக் கொண்டு ஒரு சேவலை வாங்கி காளியாத்தாளுக்கு நேர்ந்துவிடு என் தங்கமே. இப்படி நீ விட்டு அந்த சேவல் அந்த கோவிலை சுற்றி சுற்றி வரும் வேளையில் உன் தீவினைகள் அனைத்தும் நீங்கி உன் கர்மா அனைத்தும் உன்னை விட்டு கரைந்து போய்விடும். நீ ஒருமுறை இதை சோதித்து பார், உன் வாழ்வில் நல்ல மாற்றங்கள் வரும். எங்கெங்கோ சென்று எதையெதையோ செய்து எத்தனையோ இழந்து எதிலும் பலனில்லாமல் நிற்கும் நீ ஒரு முறை இந்த காளியின் வாக்கை கேள். இந்த ஆதி பராசக்தி உனக்காக ஒரு தீர்வை கொடுத்திருக்கிறேன். நம்புகிறேன் தாயே என்று நீ சொன்னால் உன் நம்பிக்கையை எனக்கு காணிக்கையாக கொடு. உன் காணிக்கைக்காக காத்திருக்கிறேன். இறுதி முடிவை எடுத்து வந்திருக்கிறேன். இதையும் விட்டு உன் வாழ்வில் தோல்வியை பெற்று விடாதே. உன் காணிக்கைக்காக காத்திருக்கிறேன். ஓம் சக்தி. நன்றி.